அதாவது மாடுகளுக்கு பால் உற்பத்தி வந்துட்டு எப்படி வந்துட்டு அதிகரிக்கிறது அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு புது வியூவர்ஸ் யாராச்சும் வந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பக்கத்துல பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு விஷயத்தை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா மாடு வளர்ப்புல மாடோடைய பால் உற்பத்தி திறன் வந்துட்டு அதிகப்படுத்துறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல ஒரு ஃபேக்ட் என்ன அப்படின்னா, இந்த விஷயம் பண்ணா பால் உற்பத்தி திறன் அதிகமாயிடும், இந்த விஷயம் பண்ணலைன்னா பால் உற்பத்தி திறன் குறைஞ்சிரும், இந்த விஷயம் பண்ணாதெல்லாம் இருக்கிறதுனால தான் பால் வந்துட்டு அதிகமாக இன்க்ரீஸ் ஆக முடியுது இப்படின்னு சொல்லிட்டு நீங்க நிறைய பேர் வந்துட்டு உங்களுக்குள்ளேயே கொஸ்டின்ஸை கேட்டுட்டு இருப்பீங்க. அதுக்கான தீர்வு முதல்ல நீங்க நல்லா ஒரு விஷயத்தை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். மாடுகளுக்கு அதோடைய கெப்பாசிட்டி லெவல் வரைக்கும் தான் பாலை இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? அதனுடைய திறனை வந்துட்டு அதனுடைய எவ்வளவு, இப்போ ஒரு 10 லிட்டர் கறக்கிற மாடு அப்படின்னா கெப்பாசிட்டி அப்படின்னா அந்த 10 லிட்டர் தான் நம்ம அச்சீவ் பண்ண முடியும். மாடு வந்துட்டு பாத்தீங்கன்னா முதல்ல பால் கறக்கிற திறனை வந்துட்டு எவ்வளவு அப்படிங்கறத நீங்க கண்டுபிடிக்கணும். அந்த திறன் வரைக்கும் தான் நம்ம கொண்டு போக முடியும். அந்த திறனுக்கு மேல நீங்க எதிர்பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வராது. ஓகேங்களா?